7ஆம் வீட்டில் புதன். 7ஆம் வீடுனாலே நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் கல்யாணம், நண்பர்கள், சொந்தங்கள், நிறையா நல்ல விஷயங்களை பற்றிலாம் சொல்லுவோம். ஸோ இங்கே புதன் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா ஒரு பெரிய விஷயம், அவர் லக்னத்தை பார்க்குறார். லக்னத்தை புதன் பார்க்கும் பொழுது நமக்கு ஆயுள், மனநிலை, நம்முடைய செயல்பாடு, நம்முடைய புத்தி எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு இருக்கும். நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளித்து நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு வந்து புதன் கொடுப்பார். தன்னை சுற்றி எப்போவுமே நிறைய பேர் இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். காதல் திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொன்று என்னென்னா, தன் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக கணவனோ மனைவியோ, கணவனுக்காக என்ன செஞ்சால் அவங்க கவலைப்பட மாட்டாங்க, என்ன செஞ்சால் அவங்கள சரி பண்ணலாம் அப்படின்ற அந்த முன்கூட்டி அதை வந்து பிரச்சனையை தடுக்கிறதோ, பிரச்சனை வந்து அதை சரி பண்ணுறதோ அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஒருவேளை நெகட்டிவாக இருந்துச்சுன்னா, ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா காதல் தோல்வி ஏற்படலாம். கணவனோ மனைவியோ அவங்கள வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன செஞ்சால் இவங்க ஆஃப் ஆவாங்க, எப்படி இவங்களை டாமினேட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நெகட்டிவாக சூழல் இருக்கும் பொழுது தான் இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். நம்ம பொதுவாக சொல்கிறது தான். ஜாதகத்தை பொறுத்து தான் எல்லாமே மாறும். மற்ற கிரகங்களை பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். பொதுவாக என்ன இருக்குன்றது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ 7ஆம் வீட்டில் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து புதன் கொடுப்பார். முக்கியமாக நம்ம மற்றவங்க கிட்ட பழக்க வழக்கம் எப்படி பழகுறோம், சரளமாக பழகிறது, ரொம்ப சகஜமாக பழகிறது, எதுவுமே வந்து சும்மா மேலோட்டமாக பழகிட்டு போக மாட்டோம். ஒரு ஆத்மார்த்தமாக பழகிறது. 5 நிமிஷம் தான் ஒருத்தவங்கள்ட்ட பேசுனாலும் ஒரு உண்மையாக பேசுறது, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சு பேசுறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து புதன் வந்து நிறைய கொடுப்பார். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வெளி தேசத்தில் போய் சம்பாதிக்கிறதோ, படிக்கிறதோ, திருமணமாகி செட்டில் ஆகிறதோ, இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லாத்தையும் தாண்டி பேர், புகழ், பணம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எது மூலமாக கிடைக்கும்னா இவங்களுடைய கலைகள் மூலமாக. கலையில் ரொம்ப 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 நேர்த்தியாக இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய கலைகள் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சாலும் அதை ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. 100 விஷயம் தெரிஞ்சாலும் அதையும் சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ என்ன செஞ்சாலும் நுணுக்கமாக செய்கிற கெப்பாசிட்டி இருக்கும், மற்றவங்க ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு பேர், புகழ், பணம் தானாக தேடி வரும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு, ஆடம்பரமான ஒரு லக்ஸரியான லைஃபு, லக்ஸரியான வீடு, லக்ஸரியான காரு, லக்ஸரியான ட்ரெஸ்ஸு, லக்ஸரியான சுச்சுவேஷன், எங்கே போனாலும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். பிஸ்னஸ் வந்து இவங்களை தேடி வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நடந்தாலும் இவங்களுடைய மென்டலி இவங்க கொடுக்கக்கூடிய அந்த இன்வால்மெண்ட்டு தான் அந்த பிஸ்னஸுடைய சக்ஸஸ்க்கு முக்கிய காரணமாக இருக்கும். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி, எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும், யாரை வச்சு பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். நுணுக்கமாக யோசிக்க தெரியும். ஒரு அக்கௌண்டிங் மெயின்டைன் பண்ண தெரியும். ஒரு கால்குலேட்டிவாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த தெரியும். ஒரு பிராண்டிங் தெரியும். ஒரு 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 பொருளை வந்து எங்கே விற்கணும், எந்த இடத்துல என்ன பொருள் விற்கணும், ஸோ அந்த அனலைசேஷன்லாம் ரொம்ப நல்லா இவங்களுக்கு தெரியும். ஒருவேளை 7ஆம் இடத்துல புதன் இருந்து ஜாதகங்களில் மற்ற கிரகங்கள் சரியில்லை, சூழல் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, கோச்சார கிரகங்கள் ஏதோ சரியில்லை அப்படின்னா இவங்களுக்கு முதல்ல பாதிக்கப்படுறது அவங்களுடைய திருமண வாழ்க்கை தான். திருமண வாழ்க்கை விவாகரத்து ஆகிறதுக்கான சூழலும் இருக்கலாம். திருமண முறிவு ஏற்பட்டு இன்னொரு திருமணம் பண்ணுறதுக்கான சூழல் ஏற்படலாம். இன்னொரு திருமணத்துலேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். காதல் தோல்வி ஏற்படலாம். இதை தாண்டி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய பிரச்சனைகள் வரலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸால் பெரிய லாஸ், மன உளைச்சல், கடன் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் ஏற்படலாம். இவங்களுக்கு வந்து ஆர்கியூமெண்ட், எல்லார் கூடவுமே ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும். அது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்டையுமே இவங்களுடைய பாயிண்ட் வந்து யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கான சூழல் ஏற்படாது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் சைடு. எல்லாமே அப்படி நடக்கும்னு நான் சொல்லலை. சூழலை பொறுத்து ஜாதகத்தின் அடிப்படையில் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.